அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், அடுத்த மக்களுக்கு கொடுக்கும் ஷாக். இனி இந்த வாரிய சேவை மின் கட்டணம் மீண்டும் உயர்வு. தற்போது வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மின் வாரிய கட்டணம் உயர்வு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் மின் கட்டணம் மூணு புள்ளி ஒன்னு ஆறு சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. மின் கட்டணம் உயர்த்தப்பட்டாலும் அனைத்து வீட்டு மின் இணைப்புகளுக்கான கட்டணத்தை அரசே ஏற்று மின் வாரியத்துக்கு மானியமாக வழங்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போல குடிசை மற்றும் குறு தொழில் நுகர்வோர், விசைத்தறி நுகர்வோர், ஐம்பது கிலோவாட் வரை உள்ள தாழ்வற்ற தொழிற்சாலை மற்றும் ஐநூறு யூனிட் வரை பயன்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கு மின் கட்டணம் உயர்வு இருக்காது என்றாலும் மற்ற தொழில்துறை மற்றும் வணிக பிரிவுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில புதிய மின் இணைப்பு, மின் இணைப்புக்கான பெயர் மாற்றம் உள்ளிட்ட சேவைகளுக்கான கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் வீடுகளுக்கு ஒரு முனை மற்றும் மும்முனை மின்பிரிவில் மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இரு பிரிவுகளிலும் புதிய இணைப்பு, அதாவது புதிய மின் இணைப்பு வழங்க மீட்டர் வைப்பு தொகை மற்றும் மின் பயன்பாடு வைப்பு தொகை, வளர்ச்சி கட்டணம் மற்றும் மின் இணைப்பு கட்டணம், பதிவு கட்டணம் ஆகியவற்றை உள்ளிட்ட பல வகை கட்டணத்தை மின் வாரியம் வசூலித்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. மின் பயன்பாட்டு கட்டணம் மட்டுமின்றி பல வகை சேவை கட்டணங்களையும் மின் வாரிய ஒழுங்குமுறை ஆணையம் மூணு புள்ளி ஒன்னு ஆறு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தற்போது உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த கட்டணங்கள் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு முன் பெறப்பட்ட விண்ணப்பங்களுக்கு பழைய சேவை கட்டணமும், ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பெறப்பட்ட மின் சேவைக்கு புதிய வகை கட்டணமும் கண்டிப்பாக பெறப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதுக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல நீங்க மின் இணைப்பு வீட்டுக்கு பொருத்தப்பட்டாலும் மூணு புள்ளி ஒரு ஒன்னு ஆறு சதவீதம் அளவிற்கு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை கண்டிப்பாக செலுத்தப்பட வேண்டும் என மின் வாரியத்துறை தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.